Nagapattinam நகராட்சி சாமந்தான்பேட்டை மீனவ கிராமத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ரூபாய் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டு தொகையில் சிறிய மீன்பிடி துறைமுகம் அமைக்கும் பணிகளுக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், nagapattinam சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷா நவாஸ், nagapattinam நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நான் வச்சுட்டு பாருங்கண்ணா. யார் பாரு அண்ணா, வச்சுட்டு பாருங்கண்ணா. ஓகே, பின்னாடி போயிடாதா ஆர்வத்துல.
வெளில எடுங்க, செல்ல வெளில எடுங்கண்ணே. உங்களுக்கு நான் தரேன், வீடியோ தரேன் உங்களுக்கு.
ஆட்டு போட்டேன் அண்ணன் தம்பியும். நான் வச்சுட்டு பாருங்கண்ணா. ஓகேண்ணா.
ஆளுங்கட்சி இல்லை, எதிர்கட்சியாக இருந்த சமயத்திலே உங்களிடம் பேசி உங்களை எல்லாமே நீங்கள் போங்க, இதை நிச்சயமாக நம்ம செஞ்சு தருவோம் பிற்காலத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இளங்கோ சொன்னது மாதிரி இந்த எதிர்புறத்தில் இங்கே அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினீர்கள். அங்கு மாவட்ட செயலாளரோடு நானும் வந்தேன். அருகில் உட்கார்ந்து உங்களுடன் கலந்து பேசி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடுத்தது ஆட்சி அமைக்கும், இதை கண்டிப்பாக உங்களுக்கு செய்து தருவோம் என்று வாக்கு கொடுத்தார்கள். ஆட்சி அமைச்சதிலிருந்து இதே வேலையாக அவர் எப்போ போனாலும் நானும் கூட சென்னையெல்லாம் செல்வேன். அதாவது மீன் வளர்ச்சி கழக தலைவருக்கு அது இது அமைச்சருக்கு சாமந்தம் இல்லைன்னா உள்ளே போனவுடனே சாமந்தம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவையாக பேசுகிற அளவுக்கு அதை வந்து நான் அஃபீஷியலாக கொஞ்சம் லேட்டான பிறகு.
என்னை வைத்துக் கொண்டு அவர் சொன்னது, முதலில் நான் வரும்போது எனக்கு சின்னம் கிடையாது என்று சொல்லி, அப்படி நீங்கள் வாக்களித்து இவரை தேர்வு செய்தால் வரக்கூடிய ஆட்சி காலத்தில் இந்த ஊரினுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் சொன்னார். ஒரு ஆட்சி காலத்துல ஒரு பகுதியினுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எல்லாம் நிதி சார்ந்தது. எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடியில் நம்முடைய அரசு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் ஒன்றிய அரசு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கடந்த நான்கரை ஆண்டு காலமும் இதற்காக போராடி இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் போராட்டம் தான். சாதாரணமாக இந்த திட்டம் இந்த ஊருக்கு கிடைக்கவில்லை.
முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சாமந்தான்பேட்டை துறைமுகத்தை பற்றி நான் பேசினேன். சட்டமன்றத்தில் நான்கரை ஆண்டுகளில் இந்த தொகுதி சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகளை எழுப்பி இருக்கிறோம். அதில் நான் அதிகம் பேசிய பிரச்சனை உண்டென்றால் சாமந்தான்பேட்டை மீன்பிடி துறைமுக பிரச்சனை தான். மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விரக்திக்கு ஆளாகிவிட்டார்கள். ஏற்கனவே நடந்ததுதான் இப்போது நடக்கும் போல் தெரிகிறது. இவர்களெல்லாம் வரும் வரும் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் வராது போல் தெரிகிறது. ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னால் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இலங்கைக்கு நம்முடைய பிரதமர் செல்வதை வைத்து ஒரு தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகுதான் இன்றைக்கு விரிவுபடுத்த விரைவுபடுத்தப்பட்டு இன்றைக்கு இந்த திட்டம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை.
மீண்டும் எங்க தலைவர், இந்த நாட்டுடைய முதல்வர், அவர் வந்த உடனே இந்த சாமந்தாப்பேட்டையில ஆறு வாரம் அமைச்சு கொடுப்போம்னு சொன்னோம். ஆனா ஆட்சிக்கு காலம் இருந்தது. அதன் பிறகு மிகப்பெரிய போராட்டத்தை சாமந்தாப்பேட்டை மக்கள் பண்ணீங்க. என்ன இருக்கிற போட்டில எல்லாம் கருப்பு கொடியை ஏந்தி உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி லட்சத்தையும் நம்முடைய அரசு அறிவித்து சரி பண்ணார். அப்ப சொன்னான், என்ன அப்ப அஞ்சு இப்ப பதினஞ்சான்னு. இது அஞ்சு பதினஞ்சு இல்ல, அடுத்த பட்ஜெட்டை பாருங்கன்னு சொன்னேன். அடுத்த பட்ஜெட்ல நம்ம இளங்கோ சொன்ன மாதிரி கிராமம் எல்லாம் பஞ்சாயத்து ஊரே தொழில் மறிச்சுட்டு அங்க வந்தாங்க. நான் சொன்னேன், ஊரை மறிச்சுட்டேன், நாம ஒருவேளை வர்றதுக்கு காலதாமதானா ஏதோ எங்க பாக்கெட்ல எடுத்துட்டு போட்டேன்னு சொல்லுவான், நம்ம ஆளு கொஞ்சம் பார்த்துக்கன்னு சொன்னேன். அதுலதான் அமைச்சர்கிட்ட எப்படியாவது சாமந்தாம்பேட்டையை அறிவிக்கணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட்ல சாமந்தாம்பேட்டைக்கு நாற்பது கோடிய அறிவிச்சோம். அறிவிச்சதுக்கு நன்றி சொன்னாங்க. அடுத்து அக்கரைப்பேட்டைக்கு முப்பத்தி ரெண்டு கோடிக்கு நாங்க துறைமுகத்தை அமைத்திருக்கிறோம் என்றால் இந்த மீனவர்களுக்கான ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்.
இருபத்தி ஐந்து முக்கியமான மீன்பிடி மீனவ கிராமங்கள் நமது நாகை மாவட்டத்தில் இருக்கின்றன. அதில் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு கிராமம் சாமந்தாம்பேட்டை கிராமம். இங்கே இங்கே வந்து மக்கள் தொகை ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். இருநூற்றி பதிமூணுக்கு மேற்பட்ட படகுகள் இருக்கின்றது. இப்போ நாள் இது வரைக்கும் நமது சாமந்தாம்பேட்டையில் இந்த இருநூறுக்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய படகுகளை நிறுத்துவதற்கு தேவையான இடவசதி இல்லாமல் இருந்தது. அது மட்டுமல்ல, இந்த வடகிழக்கு பருவமழை காலத்திலும் மற்றும் இயற்கை லைக் நேச்சுரல் டிசாஸ்டர்ஸோட காலங்களிலும் பெரிய இந்த படகுகளுக்கு வந்து மிக பெரிய அளவுக்கு சேதம் அடைந்து வருகிறது. ஸோ அதனால இதனை போக்குவதற்கு இன்றைய தினம் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டிலான சிறிய மீன்பிடி துறைமுகம் வந்து துறைமுகத்தின் அடிக்கலை வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் அவர்களின் திருக்கைகளால் இன்றைக்கு போடப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து அடுத்து ஒரு வருடம் ரெண்டு வருட காலத்துக்குள்ள கட்டி முடித்தோம்னா இங்கே உள்ள மீனவ மீனவர்களுக்கு இது பெரும் மகிழ்ச்சி யான ஒரு சூழலை. ஜெட்டி வந்து நூறு மீட்டருக்கு போடப்பட போடப்பட உள்ளது. அதே போன்ற தூர்வாரும் பணி வந்து இரு அளவிலான பெரிய அளவுக்குள்ள மீ பெரிய சைஸில் உள்ள மீன் ஏலக்கூடம் வந்து போடப்பட உள்ளது. அதே போன்ற வலை பின்னும் கூடம் வந்து அதுவும் இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி அளவிலான ஒரு ஷெட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் செய்யப்பட உள்ளது. ஸோ இந்த ஒரு பெரிய ஒரு நம்ம சாமந்தாம்பேட்டை கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இது மீனவ ஒரு மீனவ கிராமம். அண்ட் இங்கே உள்ள மீனவர்களுக்கு பெரும் உதவி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய உட்கட்டமைப்பு வசதி. இதனால வந்து இதனுடைய பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மீனவர்கள் வருடம் முழுவதும் மீன்பிடி ஆக்டிவிட்டி செய்ய முடியும், பன்னெண்டு மாசம் செய்ய முடியும். அண்ட் இப்போ நாள் இது வரைக்கும் இது இயற்கை சீற்றம் அதே போன்ற வடகிழக்கு பருவமழை மற்றும் இந்த பர்த்திங் ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனாலே இந்த நமக்கு இருக்கக்கூடிய மீன் வளத்தை வந்து ஒழுங்காய் யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை வந்து போக்குவதற்கு இந்த திட்டம் பேர் உதவிகரமாக இருக்கும் என்கிறதில் எந்த சந்தேகம்.
நுழையும் பொழுதே ஒரு பாலத்திற்கும் அங்கே இருக்கின்ற ஒரு சாலைக்குமான அந்த பணியை அமைக்கக்கூடிய ஒரு அடிக்கல் நாட்டு நிறைவை முடித்துவிட்டு பிறகு நேரடியாக இங்கே வருகை தந்து இந்த சிறிய மீன்பிடி துறைமுகத்திற்கான அடிக்கலை நாட்டிவிட்டு அதற்கான கல்வெட்டுகளை திறந்து இன்றைக்கு மேடையிலே நாங்கள் உங்கள் முன்பு நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். சாமந்தாம்பேட்டை பகுதிக்கு உள்ளே நுழையும் பொழுதே ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா போன்ற ஒட்டுமொத்த பொதுமக்களும் எங்களை அழைத்து வந்த அந்த மக்களை பார்க்கும்போது அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா வரும்பொழுதே நம்ம என்ன சேர்ந்து என் ரூமுக்கு வந்து கேட்டீங்களே அந்த சாமந்தாம்பேட்டைக்கா என்று அவர் கேட்டார். ஆம், அதே சாமந்தாம்பேட்டைக்கு தான் ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான அடிக்கல் நாட்டுகின்ற விழா என்று சொன்ன பொழுது மாவட்ட செயலர் கூட்டத்தை நீங்க அப்புறம் கலந்துக்கலாம், முதல்ல அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு வாங்க என்று எங்களை வழி அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இங்கே நம்முடைய அண்ணன் கௌதமன் சொன்னார் பார்த்தீங்களா, இதை பார்ப்பதற்கு பெரியம்பலம் ஐயா அவர்கள் இல்லையே என்கின்ற அந்த ஒரு இயக்கம்.
அடுத்த நிகழ்வாக அவருடைய திருவுருவ படத்தை நாங்கள் திறந்து வைக்க இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு முன்னமாக நாங்கள் அவருடைய எண்ணத்தை இங்கே நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொல்வது சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும். அப்படி இந்த திட்டம் வர வேண்டும் என்பதற்காக, ஒரு திட்டம் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த திட்டத்திற்கான கோரிக்கையை பொதுமக்கள் வைக்கிறார்கள். அதன் பிறகு அந்த திட்டம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதன் பிறகு அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதன் பிறகு அது அடிக்கல் நாட்டு விழா, அதன் பிறகு அதுக்கான பணிகள் தொடர்ந்து குறுகிய காலத்தில் அதை திறக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு முறையாக அதை செயல்படுத்தி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நம்ம நின்றிருக்கிறோம். உரையாற்றிருக்கின்ற இளங்கோவர்கள் நான் தடுக்க பேசினார் அல்லவா, இது போன்ற திட்டங்கள் வரும்பொழுது நாங்கள் அரசாங்கத்தை நம்பி, முதலமைச்சரை நம்பி ஒரு வாக்குறுதியை நாங்கள் வழங்குகின்றோம். அப்படி வழங்கும் போது அதுல ஏதேதோ காரணத்துக்காக காலதாமதம் ஏற்படும் போதெல்லாம் இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நாங்களாம் ஆளாகிறோம், சொல்லொண்ணா துயரத்துக்கு நாங்கள் ஆளாகிறோம் என்பதை இங்கே எடுத்து சொன்னார். இளங்கோ அவர்களாக இருந்தாலும் கௌதம் அவர்களாக இருந்தாலும் சொல்லிக் கொள்வது நான் ஒன்னே ஒன்றுதான், பொது வாழ்க்கைக்கு என்று வந்துவிட்டோம் என்று சொன்னார். பாராட்டையும் விமர்சனத்தையும் ஒரே நேர்கோட்டில் பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருந்திட வேண்டும். அப்படித்தான் முத்தமிழர் கலைஞர் நம்மளை ஆளாக்கி இருக்கிறார். இதை நான் தானே செஞ்சேன், இந்த பெருமை எனக்கு தானே வரணும், இந்த புகழ் எனக்கு தானே வரணும் என்று எண்ணக்கூடியவர்கள் அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்றவர்கள். எங்களுடைய கடமை, எங்களை நம்பி ஓட்டு போட்டாங்கன்னா ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்மையாக எங்களால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால பாராட்டை எந்த அளவுக்கு நாங்கள் மதிக்கிறோமோ ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போன்று சரியான முறையான விமர்சனம் வந்தது என்று சொன்னால், அந்த விமர்சனத்தின் நியாயம் இருக்குது என்று சொன்னால் அதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதை சரி செய்கின்ற பணிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதற்கு காட்சியாக சாட்சியாக நடைபெறுகின்ற நிகழ்வு தான் இந்த நிகழ்வாக இதை நாம் பார்க்கின்றோம். மீனவர் சமுதாயம் என்று வரும்பொழுது கடலுக்கு போகும்பொழுதெல்லாம் ஒரு போர்க்களத்திற்கு போவது போன்றுதான். அவர்கள் எப்பொழுது திரும்பி வருவார்கள் என்று அவர்கள் வீட்டில் இருக்கின்ற பெண் பிள்ளைகளாக இருந்தாலும், வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும், மனைவிகளாக இருந்தாலும் இவெல்லாம் காத்துக் கொண்டிருப்பார்கள். ஆக அப்படிப்பட்டவர்களுடைய அந்த உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது என்பது இரண்டு நாட்டினுடைய கடமை. குறிப்பாக நம்முடைய மாநில அரசு என்று வரும்போது இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், தடைகாலம் என்று வரும்போது ஐயாயிரம் ரூபாய் வழங்கியது நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய தவப்புதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதை எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி தந்ததிலிருந்து சரி, நம்முடைய மீனவர்களுடைய படகு பிடிபடக்கூடாது என்கின்ற எண்ணம் தான், அதற்காக போராடுகின்றோம், அதற்காக எவ்வளவு முயற்சி நாங்கள் மேற்கொள்கின்றோம். அதையும் தாண்டி அது பிடிபட்டது என்று சொன்னால் வழங்கிய ஆறு லட்சத்தை இன்றைக்கு எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி தந்தவர் அவர்தான். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக நான் பார்க்கக்கூடியவர் சிங்காரவேலர் ஐயா, பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைவர். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, அனைவருக்கும் கல்வி சென்று உயர வேண்டும் என்று போராடியவர் அந்த ஐயா அவர்கள். ஆக அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் பறைசாற்றுகின்ற அந்த கொள்கைகள்லாம் இன்றைக்கு எடுத்து செய்யக்கூடியவராக நம்முடைய தலைவர் இருக்கிறார், முதலமைச்சர் இருக்கிறார். அவருடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றுகின்ற அளவிற்கு இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள்லாம் இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, நேற்றோடு எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு நான் இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக வந்து ஓராண்டை நான் நிறைவு செய்கின்றேன். அப்படி அந்த ஓராண்டில் எத்தனையோ நாங்கள் நிகழ்வுக்கு நாங்கள் அடிக்கல் நாட்டியிருக்கோம், திறப்பு விழா நடத்தியிருக்கோம். ஏன் நேற்று கூட கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீடு பல்வேறு கட்டடங்களை திறந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்கியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கே நாங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டதை மிக விரைவாக ஒரு அமைச்சராகவே இருந்ததை நான் திறக்கின்ற அந்த பணியை நான் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்ற அளவுக்கு தான் மிக அந்த துறையை சார்ந்திருக்கின்ற இ நம்முடைய சரவணகுமார் சாரிடம் அதை எடுத்து சொல்லியிருக்கிறோம். வெறும் சொல்லாக மட்டும் அது இருந்துவிடக்கூடாது. இது ஒரு அரசாங்கத்தினுடைய மேடையாக நான் பார்க்கும்போது யார் சொன்னார் யார் செய்தார் என்று அரசியல் பேசுவதை காட்டிலும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதுதான் செய்வதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற உறுதியை தெரிவிக்கின்ற மேடையாக இந்த மேடை அமைந்திட வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். நம்மை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இளைய சமுதாயம் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை அப்படியே நம்பிவிடாமல் அதை பகுத்தறிந்து பார்த்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அன்பில் மகேஷ் பொய்யாமலேயே பேசுகிறான் என்று சொன்னாலும் அவன் சொல்றது சரிதானா என்பதை பகுத்தறிந்து பார்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு உண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, அமெரிக்க நாடு வரைக்கும் நான் சென்றிருக்கின்றேன். அங்கே இருக்கின்ற மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் நான் போகும் பொழுது அங்கே இருக்கின்ற உயர் அதிகாரிகளை பார்ப்பதற்கான அந்த நேரம் எனக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதுக்கு அங்கே காத்திருக்கும் வரை நான் அமர்ந்திருக்கின்றேன். அந்த பக்கமாக வந்த ராஜ் முகமது என்கின்ற ஒரு இளைஞர் அந்த பக்கமாக வந்து என்னை பார்த்து, நீங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தானே, எப்பொழுது வந்தீர்கள் எங்கள் நாட்டிற்கு என்று சொல்லிவிட்டு என்னுடைய உரையாட்ட போது அவர் சொன்னார், நான் ராமேஸ்வரம் பகுதியை சார்ந்திருக்கின்ற புதுமடம் என்ற பகுதி ஒரு மீனவர் கிராமத்திலிருந்து வந்தவன் இந்த ராஜ முகமது. இன்றைக்கு இந்த மைக்ரோசாப்ட் இந்த கம்பெனியை நான் இன்றைக்கு நான் பெரிய ஒரு இடத்துல நான் வேலை பார்க்கிறேன் என்று சொன்னால், அன்றைக்கு முத்தமிழர் கலைஞர் ஒதுக்கி தந்த எங்களுக்கு தந்த அந்த ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, முதல் தலைமுறை பட்டதாரிக்கு என்று அவர் தந்த சலுகைகளாக இருந்தாலும் சரி, அதனால தான் இன்னைக்கு நான் நிற்கிறேன் இங்கே மைக்ரோசாப்ட் அமெரிக்கா நான் நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு கலைஞர் காரணம் என்று அவர் அன்னைக்கு சொன்னார். மக்களுக்காக இன்றைக்கு உழைக்கக்கூடிய தொழிலாக nagapattinam மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற விவசாயமாக இருந்தாலும் சரி, மீன்பிடி தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு உயர்ந்த தொழிலாக நான் பார்க்கும் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய பெத்தவங்களுடைய கரத்தை நீ வலுப்படுத்த வேண்டும் என்றால் நீயும் நல்லா படி, அமெரிக்க நாட்டுக்கு போ, நீயும் மைக்ரோசாப்ட் பெரிய பெரிய நிறுவனத்தை போய் நீ சேரு அப்படிங்கிறதான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக உன்னுடன் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். வரும்பொழுதே இளங்கோ சொன்னார், இங்கே இருக்கின்ற ஒரு பள்ளி தரம் உயர்த்தப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தரம் உயர்த்தப்பட்டதுன்னா அதற்கான கட்டடங்கள் அதற்கான இடங்கள் தேவை என்று சொல்லும் பொழுது அதற்கு எதிர்புறமாக இருக்கின்ற சிஆர்இசட் இருக்கக்கூடிய அந்த ஜோன்ல இருக்கக்கூடிய அந்த இடத்தை பத்தி சொன்னார். சமீபத்தில் அதுக்கான பெரிய ஆர்ப்பாட்டமும் நடந்தது கூட இந்த ஜெனரம் எடுத்து சொன்னார். உடனே மேடைகளுடைய கலெக்டர் சார்ட்ட சொல்லுவோம், சார் சிஆர்இசட் ஆக இருந்தாலும் சரி பள்ளிக்கான ஒரு இடம் என்று சொன்னால் அவர் அதை ஒதுக்க வேண்டும், அதனுடைய கடமை அவருடைய ரூல்ஸ் அண்ட் ஆக்ட் இருக்கு என்று அவர் சொன்ன பொழுது மிக விரைவாக அதையும் நாங்கள் பின்பற்றி அதை எடுத்து அந்த இடத்துல ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு தரம் உயர்த்துறது வெறும் சொல்லால மட்டும் ஒரு செயல் இருக்கின்ற கூடாது, அது செயலாலும் காட்ட வேண்டும் என்று சொன்னால் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிற அந்த பள்ளிக்கூடத்திற்கு தேவையான அது ஆய்வகமாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா கிளாஸ் ரூமாக இருந்தாலும் சரி, அல்லது கழிவறையாக இருந்தாலும் அதையும் கட்டித்தர வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதற்காக சொல்கிறேன். மிக விரைவாக அந்த பணியையும் நாங்கள் தொடங்குவோம். தொடங்குவதற்கு மீண்டும் இதே சாமந்தான்பேட்டைக்கு நான் வருவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.